இன்றைக்கி வந்து இடித்த மீன் குழம்பு வச்சு மீன் பொரிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி ஊற வச்சுக்கணும். இவ்வளோ புளி அதனால் அலசிக்கலாம். ஃபஸ்ட்டு அலசிட்டு ஊற வைக்கணும். அரிசி களைஞ்ச கழனி தண்ணியில் ஊற வைக்கணும். வாங்க மற்ற வேலையை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வச்சுக்கலாம். நல்லா அலசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். தக்காளி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் அடிச்சுக்கலாம். இடிகளில் ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் அடிச்சுக்கலாம். இப்படி ஒரு நாளைக்கு இடித்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். அவசரத்துக்கெல்லாம் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். உட்காந்து நறுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஈஸியான வேலை ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளைப்பூடு ஒன்று வச்சுக்கலாம். நச்சுட்டு தோல் எடுத்துக்கலாம். மாங்காயை நறுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மட்டும் போடலாம், ரொம்ப போட்டால் புளிக்கும். புளியை கரைக்கும் போது இந்த கல்லை இதில் கழுவிக்கலாம்.
அம்மி கழுவுறோம்ல, அது மாதிரி கல்லை கழுவிக்கலாம். புளியை கரைச்சிக்கலாம். இது சீக்கிரம் வேலைக்கு போகிறவங்க, சீக்கிரம் சமைக்கிறவங்களாம் உட்காந்து நறுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த இடிக்கிறதில் வச்சு இடிச்சிட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் இது நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. கம்ம கேப்பை கூழ் கிண்டி இருக்கோம், அதுக்கு வத்தல் வறுத்துக்கலாம். வத்தல் வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீனை பொரிச்சிடலாம்.
மூக்கு வாயி வா கா
ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் பெரட்டி வச்சுட்டோம் க்ளீன் பண்ணி. அதனால்
காவியங்கள் கண்ணினுக்கேன் அவள் காண
ஊளி மீன் க்ளீன் பண்ணி நல்லா எல்லாம் இது பண்ணி சரி பண்ணி வச்சுட்டோம். பொரிச்சுக்கலாம். ஊளி மீன்
காவியங்கள் கண்ணினுக்கேன் அவள் காணவில்லை.
வேக மீனை திருப்பிடலாம். பிரெட் ரோஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம்.
சொல்லு.
மீனை எடுத்துடலாம். சாஸ் ஊற்றலாம். அப்புறம் வரேன். எப்படி மீன் எடுத்துடலாம். அடுத்த பீச் போட்டுடலாம். புளியை வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். திருப்பி விட்டுறலாம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம்.
என்ன வேணும் உனக்கு சொல்லு மாமா. ஆ?
ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். இந்த பிறகு போட மாட்டோம் மீன் குழம்பு. வெங்காயம் போட்டுக்கலாம். கட்டின இதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தண்ணியில் ஒரு தக்காளியை பிணைஞ்சு விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பிணைஞ்சு விட்டுக்கலாம். நாங்கள்லாம் அதிலே போட்டுருவோம். மசாலா போட்டுக்கலாம்.
எப்படி
அரைச்சி விட்டுக்கலாம்.
தாத்தா அழுவா தெரியுமா உனக்கு? எப்படி தெரியும்?
மஞ்சள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட மறந்துட்டோம். உப்பு போட்டு
ஏ கூகுளி கூகுளி.
கொதிக்கட்டும். இல்லை இல்லை மீனை எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கு கேப்பக்கூழும் மாம்பழமும் அது வைக்கணும். காலையில் எல்லா வேலையும் ஸ்பீடாக செய்ய வேண்டியது. மீனை போட்டுடலாம்.
ஊளி மீன் ஃப்ரெண்ட்ஸ் கலக்கிட்டு ஒரு கொதி வரவும் இறக்கிடலாம், அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா கொதிக்குது பாருங்க சொந்தங்களை, எப்படி இருக்குன்னு ஊளி மீன். ஆனால் ரொம்ப வேகக்கூடாது, கடல் மீன் மட்டும் கரைஞ்சு போயிடும். திண்டுக்கலுக்கெல்லாம் எத்தனை நாள் கழித்து வருதோ மீன் தெரியலை. ஃப்ரெஷ்ஷாக மீன்லாம் கிடைக்காது திண்டுக்கலுக்கு, எத்தனை நாள் கழிச்சு வருதோ தெரியல. சூப்பராக இருக்கு. கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம், ஃப்ரெஷ் கருவேப்பிலை. அவ்வளோதான்
லுக்கு அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்னடா?
ஃப்ரெண்ட்ஸ். மீன் பொரிச்சாச்சு, குழம்பு மீன் குழம்பு வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த இடித்து வைக்க ஊளி மீன் வைக்கிற குழம்பு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.